பிக் பாஸ் தெலுங்குல ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான இம்யூனிட்டி டாஸ்க் நடந்தது. அந்த இம்யூனிட்டி டாஸ்க்ல ஜெயிச்சு ஒரு நபர் இந்த வாரம் நாமினேஷன் ரிஸ்க் ஜோன்ல இருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. அவங்க எஸ்கேப் ஆனாங்கன்னா இந்த வாரம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு எலிமினேஷன் நடக்க போகுதுன்றது கிளியர் கட்டாவே தெரிஞ்சிருச்சு. அது யாரு, என்ன மாதிரி டாஸ்க் வச்சாங்க, எப்படிலாம் நடந்துச்சுன்றதையும் பார்க்க போறோம். அடுத்து அந்த ஒரு வீட்டுல இருந்து லெட்டர்ஸ், ஆடியோ கால், அதுக்கப்புறம் போட்டோஸ் அப்படின்ற மாதிரி நேத்து ஒரு டாஸ்க் ஆரம்பிச்சாங்கல்ல, இன்னைக்கு அது ஒரு 3 பேருக்கு ஒரு டாஸ்க் நடந்தது. அதுல குறிப்பா பிரியா மற்றும் ஸ்ரீஜா கிடையே ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதுல பிரியா சொன்னது சரியா, ஸ்ரீஜா சொன்னது சரியா, இதுல சஞ்சனா வந்து ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட் டபுள் தாட் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம லைக் போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நேற்று வந்து இமானுவேலுக்கு ஒரு பவர் கொடுத்தது, அவர் ஜெயிச்சிட்டார். இன்னைக்கு தனுஜா, பிரியா, சுமன் மற்றும் சஞ்சனா. அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பசரை யார் அடிக்கிறதுனா தனுஜா. அவங்களுக்கு ஒரு 3 ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. என்னன்னா அவங்க தம்பியோட லெட்டர், ரெண்டாவது அவங்களோட ஒரு ஆடியோ, அவங்க அம்மாவோட ஆடியோ, இன்னொருத்தரோட ஆடியோ, மூணாவது அந்த ரெண்டுத்துக்குமே 25%. மூணாவதா இருக்கிறது என்னன்னா ஆர்ட் போட்ட ஒரு மிஸ்ட்ரி டிஷர்ட், அதுக்கு 40% அப்படின்ற மாதிரி சொல்றாரு பிக் பாஸ். தனுஜா என்ன பண்றாங்க, ஏன்னா இன்னும் வெளியே 2-3 பேர் இருக்காங்க. ஸோ அதனால நான் 40% டிஷர்ட் எடுக்க போறது இல்லை, எய்தர் லெட்டர் ஆர் ஆடியோ அப்படின்ற மைண்ட் செட்ல இருந்துகிட்டு லெட்டரை நான் சூஸ் பண்றேன். ஏன்னா ஆடியோனா ஒரு வாட்டி கேட்க முடியும், லெட்டர்னா எல்லா வாட்டியும் நான் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஸோ எனக்கு தேவைன்னும் போது ஃபீல் பண்ணும்போது அந்த லெட்டர் எனக்கு ஒரு விதமான ஆறுதலா இருக்கும்ன்ற மாதிரி லெட்டரை செலக்ட் பண்ணாங்க. It was a best option. நம்ம யோசிச்சு பார்த்தாலுமே அதான் கரெக்ட் ஆப்ஷன். உடனே பிக் பாஸ் என்னது இது, இப்படி பண்ணக்கூடாது, நம்ம அந்த டிஷர்ட்டை வச்சு வேற மாதிரி கணக்கு பண்ணலாம்னு நினைச்சா இந்த பொண்ணு இப்படி கேம் விளையாடுதுன்ற மாதிரி யோசிச்சு அது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும், ரொம்ப இதுவா இருக்கும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. உடனே இல்ல இல்ல வெளியே நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கான வாய்ப்பை கொடுக்கணும், இது எனக்காக பயன்படுத்துறதுலாம் இருக்கக்கூடாதுன்றத தனுஜா சொல்லிட்டு அந்த ஆடியோ அந்த லெட்டரை வாங்கிக்கிறாங்க. 25% கம்மி ஆயிடுச்சு. இப்போ 50% மட்டுமே இருக்குது. ஓகே, அடுத்து என்ன பண்ணுது, பிரியா, சஞ்சனா, சுமன் இவங்க 3 பேரு நடக்கிறாங்க. ஸோ அந்த டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா கிளியரா நோட்டீஸ் பண்ணுங்க. ஓகே, பசர் இதுதான் வச்சுங்களேன், பசர் இருக்கு, பசரை வந்து ப்ரெஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் சஞ்சனா வந்து இந்த பசரோட எண்டு, ஐ மீன் பசர் இங்க இருக்கு, இதுதான் பசர் ஏரியான்னு வச்சுங்களேன். இது அந்த இது பெடல் ஸ்டலோட பசர், இது இந்த சைடு பகுதி. சஞ்சனா வந்து ஃபர்ஸ்ட் இந்த சைடு பகுதியை தான் தொடுறாங்க, பசரை தொட கூட இல்லை, வெறும் சைடு பகுதியை மட்டும்தான் தொடுறாங்க. பிரியா வந்து என்ன பண்றாங்க, டைரக்டா பசரை தொடுறாங்க. அந்த பசர் கீழே உழுது. கீழே விழுந்ததுக்கு அப்புறம் சஞ்சனா கூட பசர் அழுத்தல, பிரியா கீழே விழுந்த பசரை பிரியா தான் அழுத்துறாங்க. ஸோ இதுல அந்த பசரை வந்து அழுத்தவரனுக்கு தான் மொதல் வாய்ப்பு. உடனே என்ன பண்றாங்க, வந்து அந்த பசர் ஒல்றதாகாட்டியுமே ஸ்ரீஜா வந்து it's Sanjana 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 அப்படின்னு சொல்றாங்க. உடனே பிரியா கேக்குறாங்க, இல்ல நான் தாமா வந்தேன், நான் தாமா தொட்டேன், அவங்க தொடும்போது சவுண்டு கூட வரல, இதெல்லாம் பண்ணல, நான் தான் பசரை பிரஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி பிரியா கேட்குறாங்க. அந்த இடத்துல பிரியா பக்கம் நியாயம் இருக்கு. இதுல ஸ்ரீஜா பண்ண தப்பு. அந்த டிசிஷன் பிரியா ஆர்கியூ பண்ணிட்டு விட்டு சைலண்டா இருந்தா பிரியாவுக்கு கொஞ்சம் பாசிட்டிவா மாறி இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணி இது பண்ணி அப்படின்ற மாதிரி வேற மாதிரி போயிடுச்சு. அந்த இடத்துல பிரியா பக்கம் தான் நியாயம். அதுல வந்து இவங்க ஃபர்ஸ்ட் வந்து தொட்டுட்டாங்க சஞ்சனா. ஃபர்ஸ்ட் சஞ்சனா பசரை தொடவே இல்லை, அந்த பெடஸ்டல்ல தான் தொட்டாங்களே தவிர்த்து பசரை தொடல. நீங்க வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்தாலுமே கிளியரா தெரியும், பசர் இங்க இருக்குன்னா அவங்க பெடஸ்டலை மட்டும்தான் தொடுறாங்க, பசரை தொடவே இல்லை. கீழே விழுந்ததுக்கு அப்புறம் கூட பசர் அழுத்தல, அதை அழுத்துனது பிரியா தான். எப்படி கன்சிடர் பண்ணாலும் பிரியா தான் அந்த டாஸ்கோட வின்னர் அப்படின்ற ஒரு நிர்ணயம் முடிவாச்சு. அப்ப வந்து ஃபைனலா என்ன பண்ணிட்டாங்க, பிரியா அந்த பசர் மேட்டர் கேட்டோன்னே ஸ்ரீஜா உஷாராயிட்டு ஆமா பிரியா தான் பசர் அடிச்சா இதெல்லாம் அடிச்சா அப்படின்ற மாதிரி சொல்லி அங்க பேசுறாங்க. உடனே வந்து பிரியா வந்து எனக்கு தேவையில்லை, எனக்கு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு, அந்த மைண்ட் செட் ஒரு ஃபேமிலியோட விஷயத்த போய் பார்க்கணும் போது நீங்க இப்பெல்லாம் பண்றீங்களே நியாயமா இருக்கா, எனக்குலாம் வேண்டாம், எனக்கு I am done with that, எனக்கு இது வேண்டாம், கிவ் it to Sanjana, சஞ்சனாவே கொடுத்துருங்க, எனக்கு வேணாம் அந்த டாஸ்கே வேணான்ற மாதிரி பிரியா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு உள்ள தனியா போயிட்டு எமோஷனலா ஃபீல் பண்றாங்க. இது ஆர்கியூ பண்ற இடமா இது, இந்த இடத்துல ஆர்கியூ பண்ற இதுமா, நான் தெளிவா தானே சொல்றேன், இதுல என்ன இவங்க இப்படிலாம் பேசுறாங்கன்னும் போது இப்படி ஒரு விஷயம் நடக்குது. அதுக்கப்புறம் சஞ்சனா வந்து ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இதுல சஞ்சனாவோட டபுள் ஸ்டாண்டர்ட் எங்க அப்படின்னு சொல்லணும். உடனே என்ன சொல்றாங்க, சரி ஓகே பிரியா நீயே போயிரு, அவங்க எமோஷனலா இருக்காங்க, நீயே போயிரு, அங்க உங்க உன் பேரை சொன்னாங்கன்னா நீ போ, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்றத சஞ்சனா சொல்றாங்க அந்த இடத்துல. அடுத்து என்ன பண்றாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் ஆர்குமெண்ட் நடக்குது ஸ்ரீஜாக்கும் இதுக்கும். அப்போ ஸ்ரீஜா சொல்லிடுறாங்க, நான் பிக் பாஸ் கூப்பிட்டா இதை தான் சொல்லுவேன், அதுக்கப்புறம் போறதும் போகாததும் உன் விருப்பம், எனக்கு சம்மந்தம் கிடையாது, நான் என்னோட டிசிஷனை ஃபேரா எடுக்கணும் நியாயமா எடுக்கணும்னு நினைக்கிறேன்ற மாதிரி ஸ்ரீஜா எடுக்கிறாங்க. நான் ஃபர்ஸ்ட் அவங்க பார்க்காம பல விஷயங்கள் பேசிட்டாங்க, அதுக்கப்புறம் நியாயமா எடுக்கணும்னு மாறினது கரெக்ட் தான். இந்த இடத்துல பிரியா இப்படி சொன்னோடனே சரி ஓகே நீ சொன்னா சொல்லிக்க, நான் என்ன பண்றேன்னு பண்ணிக்கிறேன்னு விட்டாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, பிக் பாஸ் கேட்கறாரு. அப்போ ஒரு டிசிஷனை சொல்றாங்க ஸ்ரீஜா. டிசிஷன் என்ன சொல்றாங்கன்னா, பிக் பாஸ் பிரியா தான் பசரை ஃபர்ஸ்ட் அழுத்துனாங்க தொட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே சஞ்சனா இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் தொட்டேன் இது பண்ணேன்னு சொல்ற, நீ வந்து இப்படி சொல்றியே அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க சஞ்சனா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரியா கிட்ட போய் என்ன சொன்னீங்க சஞ்சனா மேடம்? அப்ப என்ன சொல்லுங்க, உன் பேரை சொன்னா நீ போய் அடினாங்க. ஆனா இந்த இடத்துல இப்பதான் என்ன சொன்ன இப்ப அங்க சொல்றேன்னு கேட்கற, what is this, இதுதான் டபுள் ஸ்டாண்டர்ட்ன்ற. அப்ப நீங்க அந்த இடத்துல சொல்ல வேண்டாம். சோ இதுல பிரியா அவங்க சொல்றாங்க கம்பல்சரி நான் பசர் அடிச்சேன், நான் தான் பசரை பிரஸ் பண்ணேன்ற மாதிரி சஞ்சனா போய் சொல்றாங்க. கண்டிப்பா அவங்களோட கை பசர் பக்கம் கூட போல அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. அது ஃபுட்டேஜ், வீடியோ ஃபுட்டேஜ் போனதுக்கு அப்புறம் சஞ்சனாக்கு தெரியும். இன்னொரு பக்கம் சஞ்சனாக்கு அவங்க ஃபேமிலியை பார்க்கணும், அவங்களோட குழந்தை பார்க்கணும் அப்படின்றது நியாயமான விஷயம். அந்த பிரிஞ்சிருக்கலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த ஃபீலிங்ஸ்லாம் நமக்கு புரியுது. பட் இது ஒரு டாஸ்க்கு. அந்த ஆங்கிள் பார்க்கும்போது அவங்க பசர் அடிச்சாங்களா இல்லையா அப்படின்னு யோசிக்கும் போது பசர் அடிக்கல அப்படின்றதான் பாயிண்ட். அது அவங்க பார்க்கணுன்றதுக்காக இல்லாத இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. ஸோ அந்த இடத்துல சஞ்சனா இந்த இடத்துல அங்க போயிட்டு பிரியா கிட்ட இப்படி சொல்லியிருக்க வேண்டாம். அப்படி சொல்லி இருந்த உடனே இங்க வந்து மாத்திருக்க வேண்டாம். நான் அப்படி சொல்லிட்டேனே, இங்க வந்து கான்ட்ரடிக்ட் பண்ணாம இருந்திருக்கலாம். அது கான்ட்ரடிக்ட் வந்து டபுள் ஸ்டாண்டர்ட்ஸா இருக்கு. நம்பர் 1 இது ஒண்ணு. அதுக்கப்புறம் டிசிஷன் வந்து பிக் பாஸ் லேட் ஆயிடுச்சுன்னு எடுக்காம விட்டார். ஓகே, இது முடியுது. ஓகே, அடுத்து மறுநாள் காலைல என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, தனுஜாவுக்கும் ஹரிஷுக்கும், குறிப்பா வந்து ஹரிஷ் தான் அந்த கிச்சனோட இது, தனுஜா தான் கிச்சன் மானிட்டர் போல. அங்க வந்து ஏதோ ஒரு ஹெல்ப் வாங்கியிருக்காரு போல. அதுல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகி அங்க ஒரு டீட்டெயில் டிஸ்கஷனா போகுது. அதுக்கு நடுவுல வந்து சஞ்சனா வந்து இவருக்கு டாலரன்ஸே இல்லை, இந்த டாலரன்ஸ் இல்லாம 14 வீக் எப்படி டிராவல் பண்ண போறாரு. ஸோ ஒரு பக்கம் சஞ்சனா மற்றும் ஹரிஷ்க்கு ஒரு பயங்கரமான ரைவல்ரி போகுது மொதல் வாரத்துல இருந்து. ஸோ அப்போ வந்து நான் கேப்டனா இருக்கும்போது என் வேல்யூ செஞ்ச பல பேரோட இதெல்லாம் பண்ணேன், இவரையா இப்பெல்லாம் பண்றாரு, இவர் இப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஹரிஷ் சொல்றாரு, நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கிறேன் தனுஜா, அவங்க கிட்ட சொல்லிடுறேன், சாயந்தரம் நைட் நான் க்ளீன் பண்ணி வைக்கிறேன், இதெல்லாம் பண்றேன். இங்க தனுஜா இவங்களோட வாட்டர் பாட்டில், சஞ்சனாவோட வாட்டர் பாட்டில் இருக்கு, அந்த வாட்டர் பாட்டிலை எடுத்து வை அப்படின்ற மாதிரி சொன்னோம்னா சஞ்சனா நேரா போயிட்டு அந்த வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு, இது டாய்லெட் பேப்பர்ல பாட்டில் தான், ஒரு ஹாஃப் செகண்ட் ஆகும் அந்த பாட்டில் எடுத்து வைக்கிறது, அதுக்கே அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்குறாரு, இவ்வளோ பெரிய இது ஆக்குறாரு அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஸோ உங்களோட பாட்டில் நீங்க எடுத்து வைங்க மேடம், அது அவரு கிளீன் பண்றதுலாம் ஓகே, ஆனா பாட்டில் வச்சது யாரு, நீங்க தானே, அதை நீங்க எடுத்து வைக்கலாம்ல. ஸோ அதில் அது ஹரிஷ் சொன்னது எனக்கு தப்பாவே தெரில. அது ஒரு பக்கம் உங்களுக்கு மாத்தி மாத்தி இஷ்யூ ஆயிட்டு, இதுக்கப்புறம் என் டீம் வேலையை நான் பாத்துக்கிறேன், நான் ஏதாவது டிஸ்டர்ப் பண்றேன்னா என் டீமை நான் பாத்துக்கிறேன்றது தனுஜா சொல்றாங்க. எதா இருந்தாலும் கிச்சன் டீமோட ப்ராப்ளமா தனுஜா கிட்ட சொல்லுங்க, தனுஜா போயிட்டு அங்கே ஹேண்டில் பண்ணிப்பா, இதெல்லாம் பண்ணுவாங்க, வேற எதுவுமே பண்ண வேணான்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஓகே, இது முடிஞ்ச உடனே அடுத்து பிரியாக்கு கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு 3 ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அம்மாவோட லெட்டர் 40%, அப்பாவோட ஆடியோ 40%, பெட்டோட போட்டோ 40%. இதுல என்ன பண்ணிட்டாங்க, பெஸ்ட் ஆப்ஷன் பெட்டோட போட்டோவும் அம்மாவோட லெட்டரானும் போது அம்மாவோட லெட்டர் தான் எடுக்கணுன்றதுக்காக அம்மாவோட லெட்டர் எடுத்து 40% அங்க மைனஸ் ஆயிடுச்சு. அப்போ 10% அங்க இருக்கு. ஃபைனல் டாஸ்க் வருது, சுமன் மற்றும் சஞ்சனா. அதுல சுமன் வந்து சஞ்சனா கிவ் அப் பண்ணிட்டு சுமன் வந்து பிரஸ் பண்ணிட்டாங்க. சஞ்சனா ஒரு பக்கம் அவங்க குழந்தைய பார்க்கணும் ஃபீல் பண்ணி எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அழுகுறாங்க. அது பார்க்கறதுக்கே நம்ம ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா 5 மாசம் குழந்தைங்க, அது இன்னும் போது அந்த ஏக்கம் தயக்கம் இதெல்லாமே இருக்குதான் செய்யும். அது தப்பே சொல்ல முடியாது. நம்ம ஒரு பக்கம் அது ஒரு தாய்மையின் பிரிவு, அது யார் சொன்னாலும் புரியாது, அவங்களுக்கு மட்டுமே புரியும். ஓகே, அது ஒரு பக்கம். உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் உள்ள போறார் சுமன் போறாரு, 10% தான் இருக்கு. அந்த சார்ஜ் உனக்கு அதிகம் ஆகணும்னா நீ ஒரு பாக்ஸ் இருக்கு, யாருக்கிட்ட, பரணிகார்கிட்ட ஒரு சீக்ரெட் பாக்ஸ் இருக்கு, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்தார். அந்த சீக்ரெட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி சீக்ரெட்டை சொல்ல சொல்லு, அந்த பேட்டரியோட பர்சன்டேஜ் ஏறும். உனக்கு ஒரு 4 ஆப்ஷன், வீட்டுல இருந்து ஒரு லெட்டரு, ஆடியோ, ஃபேமிலி போட்டோ, இது மூணுத்துல எதை செலக்ட் பண்ற அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் பரணி போயிட்டு அந்த சீக்ரெட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி அதுல இருக்கிறது என்ன விஷயங்கள்லாம் சொன்னாரு. அதுல குறிப்பா ஒரு செயினும் ஒரு மோந்திரம் இருக்கு, அதுல ஏதோ ஒரு பேர் போட்டிருக்கு, அது என்னன்னு தெரியல. அது கொஞ்சம் ஒயிட் எமோஷனல் செக்மெண்ட் அப்படின்றத சொல்லி ஒரு பக்கம் ஃபேமிலி போட்டோ சுமனு வாங்கி சந்தோஷமா பண்றாரு. பட் ஓகே, இதை விட ஒரு பெஸ்டான மூமெண்ட் இன்னொருத்தருக்கு கிரியேட் பண்ணி கொடுக்க முடியாது பரணியால. அது வந்து ஒரு பெரிய மூமெண்ட், அவருக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா தான் அமையும் வெளியே. ஏன்னா சீக்கிரட்டா வச்சுக்கிட்டு நான் சொல்ல வேண்டிய நேரத்துக்கு, ஐ மீன் அவர் வந்து எப்படின்னா வீட்டுக்குள்ள ஒரு நபர், அந்த ஃபேமிலி வீக்ல ஒரு நபர் வருவாங்க, அப்போ ஓப்பன் பண்ணி அனௌன்ஸ் பண்ணலாம், அப்போ கொடுக்கலான்ற பிளானிங்கோட வந்திருக்காரு. பட் இந்த இடத்துல இன்னொருத்தரோட ஃபீலிங்ஸ், இன்னொருத்தர் ரொம்ப ஃபீல் பண்றாங்க ஃபேமிலிக்காக அப்படின்றதுக்காக அதை கொடுத்தார். ஸோ அதை ரெண்டு பேருக்காக கொடுத்தார், ஒன்று சஞ்சனாக்கும் சுமனுக்காகவும் கொடுத்தார். பட் 50% தான் பேட்டரி ஏறுச்சுன்றதால சுமனுக்கு போயிருச்சு. But it was best moment தான். அவர் நினைச்ச மூமெண்ட்டை விட இந்த மூமெண்ட் அவருக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா போய் அமையும். ஸோ இன்னொருத்தருக்காக அவர் அவருடைய சீக்கிரட்டே ஓப்பன் பண்றாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றது தான் மக்களோட பார்வையில சேரும். I will appreciate Bharani, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து பிளாக் சீடு, அந்த ஆப்பிள ஓப்பன் பண்ணோன்னு அது உள்ள சீடு இருந்துச்சுல, அந்த பிளாக் சீடு, ரீதா, ஃப்ளோரா, ஸ்ரீஜா இந்த 3 பேருக்கு அந்த பிளாக் சீடு ஓப்பன் பண்ணி ஒரு டாஸ்க். என்ன டாஸ்க்னா இம்யூனிட்டி பவர் டாஸ்க். இதுல 3 பேர்ல ஸ்ரீஜா வந்து நாமினேஷன் ஃப்ரீ, நாமினேஷன்ல காப்பாத்தியாச்சு. ரீத்துக்கும் ஃப்ளோராவும் நாமினேஷன்ல இருக்காங்க. ஸோ இந்த நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்க்கை ஜெயிச்சிங்கன்னா இந்த வாரம் நாமினேஷன்ல இருந்து நீங்க சேவ் ஆகிறீங்க, எலிமினேஷனே ஆக மாட்டீங்கன்றது தான் பவர். ஸோ அதில் ஒருவேளை ஸ்ரீஜா இருந்தால் அந்த ஆப்ஷன் எப்படி யூஸ் பண்ணலாம்னா, நீங்கள் உங்களுக்காக யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் அடுத்தவங்களுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் டாஸ்கோட பவர். அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பக்கம் வந்து இது போடுவோம்ல, அது பேஸ்கெட் பால், அந்த மாதிரி பேஸ்கெட் பால் மாதிரி ஒரு ஏரியா செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதில் 3 பால் போடணும். 3 பால் போடுறது ஈஸி தானே அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கு முன்னாடி தான் டாஸ்க். 3 பால் போடுறது ஈஸி, ஆனால் அந்த 3 பால் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஒன்றும் இல்லை மக்களே, ஒரு நெட்டு, ஸோ அந்த வலை இருக்குல்ல, ஃபுட்பால் நெட்டு, அந்த வலை போட்டு ஒரு இடத்துல வந்து பெரிய வலை போட்டு லாக் பண்ணுறாங்க. அதில் 2 சப்வே மாதிரி இருக்கு, 2 அவுட்புட் கேட்டு. அதில் குனிஞ்சு தான் வர முடியும், குனிஞ்சு இல்லை படுத்துக்கிட்டு வரலாம். என்ன பண்ணுவாங்க, 3 பேர், அந்த ஸ்ரீஜா, ஃப்ளோரா மற்றும் ரீத்து 3 பேர் உள்ள போடுவாங்க. சஞ்சனா ஜட்ஜ், சஞ்சனா வந்து பாலை தூக்கி போடணும் மேலே, ஐ மீன் ஏர்ல மேலே வரும். அந்த பாலை பிடிச்சிட்டு 2 வழி இருக்குல்ல, அந்த சப்வேல வந்து உங்களோட பிளேஸ்ல பால் எடுத்துட்டு போய் வைக்கணும். ஸோ மினிமம் அதுல எத்தனை பால் போடுவாங்க, ஆனா நீங்க 3 பால் போடணும். 3 பால் பேஸ்கெட் பால்ல போடுற மாதிரி போடணும். ஆனா நீங்க அந்த 3 பாலை இந்த மூலியமா கலெக்ட் பண்ணணும். அதான் டாஸ்க்கு. ஃபர்ஸ்ட் பால் போடுறாங்க, ஒரு பக்கம் ஸ்ரீஜா ஹோல்டு பண்றாங்க, தனுஜா ஐ மீன் இவங்க ரீத்து போய் ஃபைட் பண்ணி ஸ்ரீஜா கிட்ட இருந்து பாலை வாங்கி எடுத்துட்டு போய் வச்சிடறாங்க ரீத்து சௌத்ரி. திரும்பவும் தனுஜா, திரும்பவும் வந்து ரீத்து போய் இவங்க பிடிக்கிறாங்க. ஸோ எல்லா வாட்டியும் பாலை பிடிக்கிறது என்னமோ ஸ்ரீஜா தான். பாலை கேட்ச் பண்ணிடுறாங்க. நான் அஃபென்ஸ் பண்றேன்ற மாதிரி ரீத்து அஃபென்ஸ் பண்ணி பாலை தூக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ரெண்டாவது வாட்டி இது பண்றாங்க, ரீத்து பாலை எடுத்துட்டு போயாச்சு. இதுல வேடிக்கை பார்த்துட்டு இருக்க ஒப்புக்கு சப்பானி மாதிரின்ற மாதிரி கேட்டகரியில ஃப்ளோரா கேம் விளையாட்டு இருக்காங்க. திரும்ப மூணாவது பால் வருது. மூணாவது பாலுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறாங்க, நம்மளும் இந்த கேம்ல தானே இருக்கும், நம்மளும் ஏதாவது பண்ணுவோம் போது ரீத்துவும் ஸ்ரீஜாவும் அட்டாக் பண்ண அடிச்சு, ஐ மீன் இங்க ஃபைட் பண்ற டைம்ல பாலை எடுத்துட்டு ஓடி போட்டாங்க. ஃப்ளோரா சைக்கிள் கேப்ல ஆட்டிய போறா கைப்புள்ளன்ற மாதிரி எடுத்துட்டு நேரா போய் ஒரு பாலை வச்சிட்டாங்க. வச்ச உடனே என்ன பண்றாங்க, அடுத்து திரும்ப பால் நாலாவது ரவுண்ட் நடக்குது. ஃபைட் ஹெவியா போகுது. பால் எடுக்கிறது ஸ்ரீஜா, அட்டாக் பண்றது ஸ்ரீத்துன்ற மாதிரி ஹெவி டாஸ்க் போகுது. அந்த ரவுண்ட்லயுமே என்ன பண்றாங்க, ரீத்து எடுத்துட்டு போயிடுறாங்க பாலை. அடுத்து என்ன பண்றாங்க, ஸ்ரீஜாவுக்கு ஒரு விஷயம் தெள்ள தெளிவா புரிஞ்சிச்சு, நம்மளால இந்த டாஸ்க் ஜெயிக்க முடியாது, நம்மள டாஸ்க் ஜெயிக்க விடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்கா ரீத்து அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, நான் வந்து ரீத்துவை பிடிச்சிக்கிறேன், பாலை ஃப்ளோரா கிட்ட கொடுத்துறேன்ற மாதிரி இன்னொரு ஆங்கிள் ஸ்ட்ராட்டஜி. நம்ம ஜெயிக்க முடியாது, அப்போ நம்மளை தடுக்கிறோன்னு ஜெயிக்க விடக்கூடாது, இன்னொருத்தனை ஜெயிக்க வச்சிடலாம். நம்ம ரெண்டு பேருக்கு ஃபைட்னா ஒண்ணு நான் ஜெயிக்கணும், இல்ல அவன் ஜெயிக்க கூடாது அப்படின்றதுல மூணாவது ஆள் ஜெயிச்சா கூட பரவாயில்லன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. என்ன பண்றாங்க, அடுத்த ரவுண்ட்ல பால் ரெண்டு பேரும் ரீத்துக்கும் ஸ்ரீஜாக்கும் ஃபைட் நடக்குது. பாலை அப்படியே பாலை தூக்கி ஃப்ளோரா கிட்ட கொடுத்து ஃப்ளோரா நீ போயிரு போயிருன்ற மாதிரி ஃப்ளோரா எடுத்துட்டு போய் ரெண்டாவது பாலை வச்சிடுறாங்க. அடுத்து ரவுண்டு ஸ்டார்ட் ஆகும்போது ரீத்து உஷாராயிட்டாங்க. நீ இப்படி பண்றியா, வா நான் ரெண்டு பேரையும் போட்டு லாக் பண்றேன், ரெண்டு பேரையும் போட்டு அட்டாக் பண்றேன்ற மாதிரி ரெண்டு பேரையும் லாக் பண்ணி நான் அடுத்த பால் எடுத்து போய் நாலாவது பால் சேர்த்துறாங்க. அடுத்து இன்னொரு பால் வந்து ஸ்ரீஜா பிளான் பண்ணி ஃப்ளோரா கொடுத்து விட்டுறாங்க. ஃப்ளோராவும் எடுத்துட்டு போயிடுறாங்க. ஃபைனல் ஒரே ஒரு பால் இருக்கு. அந்த ஒரு பாலுக்கு நம்ம ஏன் அடிச்சுக்கிட்டு விட்டுட்டு போவோன்ற மாதிரி அழகா ரீத்து வந்து ஸ்ரீஜா கூப்பிட்டு ஸ்ரீஜா ஒரு பால் எடுத்துட்டு போய் வச்சாச்சு. ஸோ மினிமம் 3 பால் போடணும், ஆட்டோமேட்டிக்கலி ஸ்ரீஜா எலிமினேட்டடு. ஒரு பக்கம் 4 பால் ரீத்து கிட்ட, 3 பால் வந்து யாரு ஃப்ளோரா கிட்ட. எதர் இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் ஜெயிக்க போறாங்க. ஆனா இதுல உண்மையை சொல்லணும்னா கடுமையா போட்டி போட்டது யாருன்னா ஸ்ரீஜா மற்றும் ரீத்து சௌதரி தான். அதுல வந்து ஃப்ளோரா வந்து அவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மி. இதுல வந்து அதிர்ஷ்டசாலி லக்கி பர்சன் அப்படின்றது ஃப்ளோராவை சொல்லாமே தவிர்த்து உசுரை கொடுத்த கேம் விளையாடி பயங்கரமா ஃபைட் பண்ணி விடாமுயற்சியோட விளையாடின அந்த ரெண்டு பிளேயர் தான். ஓகே, அவங்க ரெண்டு பேருக்கு மிகப்பெரிய பாராட்டுகள் சொல்லலாம், குறிப்பா ஸ்ரீஜாக்கு. ஆனா ஸ்ரீஜா அவ்வளோ விடாம எல்லா பாலையும் கேட்ச் பண்ணி ஹோல்டு பண்ணிட்டு விடாம போராடிட்டு இருந்தாங்க. ரீத்து அதை அட்வான்டேஜ் எடுத்து பயங்கரமா பண்ணிட்டாங்க. ஓகே, அடுத்து அந்த பேஸ்கெட் பால்ல போற டாஸ்க்ல ரீத்துக்கு ஒரே பதட்டம், ஃபிளக்சுவேஷன் ஆயிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் பால் என்னமோ ரீத்து தான் போட்டாங்க. இது நடுவுல சாரி இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை நடந்து அதை சொல்லிடுறேன். என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் ஒரே பால் தான் ஸ்ரீஜா கிட்ட இருக்கு. ஸ்ரீஜா அந்த கேம்ல விளையாட மாட்டாங்க, அவங்க வெளியேத்துறேன் அப்படின்ற மாதிரி சஞ்சனா சொன்னோன்னே, அது எப்படிங்க நீங்க சொல்லுவீங்க, தனுஜா கேட்கறாங்க, அது எப்படி நீங்க சொல்லுவீங்க, அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, அவங்க கேம் அவங்க விளையாட்டோம், அது அவங்க விருப்பம், நீங்க ஏன் ஜட்ஜா இருந்து சொல்றீங்க, 3 பால் போட்டாதான் வின் பண்ண முடியும். கரெக்ட் தான், 3 பால் போட்டாதான் வின் பண்ண முடியும், அவங்களுக்கு தோணும் அதை விளையாட்டு போகலாம், கரெக்ட் தான் மக்களே. இப்ப நம்ம கூட நம்ம தோக்க போறது தெரிஞ்சு, பட் இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே, அது போடுறோமா இல்லையான்றதுக்காக முயற்சி பண்ணலாமேன்னு யோசிப்போம்ல, விளையாடி பார்க்கலாமேன்ட்டு. ஸோ அது ஜெயிக்க மாட்டேன்னு தெரிஞ்சிச்சு தான், அதுக்காக நான் அதை கிவ் அப் பண்ணிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது இல்ல. ஸோ அதை போட்டு பார்க்கலாமேன்னு யோசிக்கலாம், அதை கூட பண்ண வேணாம்னு சஞ்சனா முடிவு போது அது தனுஜா கேட்டது எனக்கு வேலிடாக தான் பட்டுச்சு. என்னதான் சஞ்சனா வந்து ரூல் புக் படி இதெல்லாம் இருக்கு, அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்றது கரெக்டு, பட் இருந்தாலும் அவங்கள விளையாட விடுங்களேன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கப்புறம் அவங்க விளையாடினாங்க. அதை ஸ்ரீஜாவே நான் விளையாடுறது யார் விருப்பம், நீங்க என்ன சொல்றதுக்குன்ற மாதிரி ஸ்ரீஜா கேட்டாங்க.
அடுத்து அந்த பால் போறதுல ஃபர்ஸ்ட் ரீத்து தான் போட்டாங்க. இன்னொரு பக்கம் ரீத்து கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா ரொம்ப நர்வஸா இருந்துட்டாங்க. ஃப்ளோரா வந்து ரொம்ப காமன் கம்போஸ்டா ஃபர்ஸ்ட் பால் போடுறாங்க. ரீத்து வந்து ஃபர்ஸ்ட் பால் போட்டு அவங்க போட்ட உடனே பதட்டத்துல என்ன பண்றதுனே தெரியல. திரும்ப ஃப்ளோரா ரெண்டாவது பால் போட்டாங்க. ரீட்டு அதுக்கப்புறம் பயத்திலேயே இருந்து டப்புன்னு மூணாவது பால் ஃப்ளோரா அடிச்சிட்டாங்க. ஃப்ளோரா இந்த வாரம் நாமினேஷன்ல இருந்து அழகா எஸ்கேப் ஆகி சேவ் ஆயிட்டாங்க. இப்போ இந்த வாரம் எலிமினேஷன் யாரு? 6 பேர் இருந்தாங்க. ஃப்ளோரா, சுமனு, ராமு, ஓகே, ஆஹா சாரி, ஃப்ளோரா, ரீத்து, ராம் 3 பேர், ஹரிஷ், கல்யாணு, இன்னொரு பக்கம் பிரியா. இப்போ வீக்கா இருக்கிறது யாரு? சுமன் கிடையாது, இது கிடையாது, ராமு கிடையாது வீக்கா இருக்கிறது, ரீத்து சௌத்ரியுமே அந்த அளவுக்கு வீக்கா கிடையாது, ஃப்ளோரா வீக்கா இருந்தாங்க, ஹரிஷும் வீக் கிடையாது, கல்யாணம் வீக் கிடையாது. ஸோ இந்த சைட்ல ஃப்ளோரா ஆர் பிரியா அப்படின்றது தான் ஆப்ஷன் இருந்தது. இப்போ ஃப்ளோரா இந்த வாரம் சேவ் ஆனதால கம்பல்சரி பிரியா இந்த வாரம் எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா தெரியுது. எப்படா மாட்டுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களே, இந்த வாரம் மாட்டிட்டாங்க. ஸோ டோட்டலா பிரியாவை முடிச்சு விட்டுற தருணம் வந்து விட்டது அப்படின்றது எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இம்யூனிட்டி டாஸ்க் தெலுங்குலையும் வந்துடுச்சு, மலையாளத்துலையும் வந்துடுச்சு. அடுத்து தமிழ்ல பார்ப்போமா அப்படின்ற மாதிரி தமிழ் சம்பந்தப்பட்ட வீடியோ இதை பத்தி ஒரு டீட்டெயில் டிஸ்கஷனாக ஒரு வீடியோ பண்றேன். ஸோ அதை நாளை சந்திப்போம். Bye guys.